Welcome to studio news. இருக்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, விரைவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து அதிமுகவில் வந்து ஒன்றிணையத்துக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறத சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் நடத்தின ஆலோசனை கூட்டத்தில் கூட என்ன சொன்னார்னா, நம்ம புது கட்சியெல்லாம் ஆரம்பிக்க வேணாம், இனிமே யாருமே அந்த எண்ணத்தில் இருக்க வேணாம், நம்ம வந்து அதிமுகவில் ஒன்றிணையலாம், எனக்கு எந்த ஒரு பதவி வேணான்ற மாதிரி ஓபிஎஸ் இறங்கி வந்துட்டார். இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ புது கட்சி ஆரம்பித்தா அதிமுக எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை வரும். இப்போ அமமுக பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாரு. ஒன்றிணையே பார்த்தீங்கன்னா அவர் வந்து கட்சியை கலைப்பாரன்னு கேட்டிங்கன்னா இனி கலைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ திமுகல வந்து எப்படி மதிமுக வந்துச்சோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்திருக்கு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்கு முன்னேறாட்டியும் இது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு இடைஞ்சலாக தான் இருக்கும். டிடிவி தினகரன் கட்சி ஒரு முட்டுக்கட்டையாக தான் இருக்கும். தென் மாவட்டங்களில் அதிக முட்டுக்கட்டையாக இருக்குது. இப்போ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா இணைக்கணும்னு சொல்லிட்டு எல்லா மாஜிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமாக நூற்றி எட்டு சட்டமன்ற தொகுதிகளை இந்த எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு இடங்களை மூன்றாவது இடத்துக்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களுக்குள்ள தான் வருது. நூற்றி எட்டு சட்டமன்ற தொகுதியிலும் பலத்த பின்னடைவு. இதுக்கு முக்கியமான காரணம் ஓபிஎஸ் கட்சி விட்டு நீக்கிறது தான் தெளிவாக தெரியுது. ஸோ சசிகலா இணைக்காட்டியும் பரவாயில்ல, ஓபிஎஸ் இணைச்சானுன்ற ஒரு முடிவு வந்துட்டாங்கன்னா சசிகலாவோட பலம் என்னன்னு தெரியாது. எலெக்ஷன்ல இது வரைக்கும் நின்றதில்ல, சசிகலாவுக்கு அந்த அளவுக்கு ஆதரவு இருக்கான்னு சொல்லிட்டு கூட தெரியாது. இப்போ ஓபிஎஸ் நின்றதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆதரவு. ராமநாதபுரத்தில் சுயேட்சை சின்னத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் ப்ளஸ் வாக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ எவ்வளோ இடைஞ்சல் கொடுத்தாலும் மூணு லட்சம் வாக்கு வாங்கியிருக்கான்ற மாதிரி வந்து இப்போ பேச ஆரம்பிச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன சொல்றாங்க, அது சமூக ரீதியான ஓட்டு, அவங்க சமூக ரீதியாக ஓட்டுனாலுமே இங்கே மதுரை பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திச்சார். தென் மாவட்டம் முழுசாவே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு இடங்கள்ன்றது மிகப்பெரிய லெவலில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் இருபது இடங்கள் இருந்தால் பெரும்பான்மை, பத்து இடங்கள் இருந்தால் பெரும்பான்மை வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சுருந்தா ஆளுங்கட்சி. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தென் மாவட்டங்கள்னாலே அதிமுக தான் அதிக இடங்களில் தென் மாவட்டங்கள் ஜெயிச்சு தான் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி பிடிக்கும். அப்போ நூற்றி எட்டு இடங்களையும் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம்ன்றது பார்த்தீங்கன்னா இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மாஜிகள். அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைச்சிடலான்ற மாதிரி டெல்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா டெல்லி எதிர்க்கிற மாதிரி வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நிதி ஆதாரம் பார்த்தீங்கன்னா இல்லாமல் ஆக்கிட்டாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நிதிகளை ஒதுக்கலன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு. இது எந்த ஆட்சி வந்தாலுமே இப்படி தான் நடக்குது மத்தியில் அப்படின்னு நான் சொன்ன சொன்ன எடப்பாடி பழனிசாமி இப்போ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா பாஜக அட்டாக் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாரு. பாஜக அட்டாக் பண்ணி பேசினா இப்போ செந்தில் பாலாஜி நிலைமை நம்மளுக்கு வந்துடும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கமணி வேலுமணி எல்லாம் பயப்படுறாங்க. ஸோ இப்போ ஓபிஎஸ் வந்து கட்சியில் இணையறதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஆகஸ்ட்டுக்குள்ளே இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் டிசம்பருக்குள்ளே இணையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.